திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலவாணர்க்கு பூசனை செய்வதற்கு உரிய புண்ணியர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். திருவடி மறவாச் சீருடையாளராகிய இவர்கள் பெருகிய அன்போடு பூசனை திரவியங்கள் ஏந்திச் சென்று மங்களகரமான பூசை நியதி கருமங்களையெல்லாம், அதாவது நியமமான முறைகளை எல்லாம் முறைப்படி புரிவர். வேத மந்திரங்களால் பெருமானை போற்றித் துதிப்பர். மூவாயிரவர் என்னும் தொகையினரான இவர்கள் தில்லைப்பதியிலே வாழ்ந்து தத்தமக்குரிய அகம்படி தொழும்பினை குறைவறச் செய்வர்.
நான்கு வேதமும் ஆறங்கமும் கற்றவர், முத்தி வளர்த்து வேள்வி செய்பவர், ஓதுதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்ன பொருளாக் கொண்டு தத்துவ நெறியில் நிற்பவர். சரியே, கிரியை, யோகம், ஞானம் ஆகிய நால்வகை நெறியையும் நன்கு தெரிந்து மேம்பட்டவர்கள். தானமும் தவமும் வல்லவர்கள், ஊனம் சிறிதுமில்லாதவர்கள். உலகெல்லாம் புகழும் வண்ணம் மானமும் பொறையும் தாங்கி மனையறம் புரிவர். இவ்விருடிகளுள் நாம் ஒருவர் என்று இறைவனால் அருளிச் செய்யப்பெற்ற பெருமையை உடையவர்கள் இவர்கள். இவர் தம் பெருமையை எம்மால் எடுத்துரைக்க இயலாது என்ற நம்பி ஆரூரர் திருத்தொண்ட தொகை பாட தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என்று சிவபெருமானே முதலாகக் கூறிய திருக்கூட்டத்தினர் அன்றோ இவர்கள்.